பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai: வேலை செய்யாத கை வறுமையை வருவிக்கும், விடாமுயற்சியுடையோரின் கையோ செல்வத்தை உண்டாக்கும். Being lazy will make you poor, but hard work will make you rich. நீதிமொழிகள் அதிகாரம் 10 வசனம் 4. உங்கள் உழைப்பின் பயனை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உழைப்பினில் கிடைத்திட்ட பொருளெல்லாம் உன்னதரே உந்தன் மகிமைக்கே. உழைப்பினில் கிடைத்திட்ட பொருளெல்லாம் உன்னதரே உந்தன் மகிமைக்கே. தந்தையே தயவுடன் ஏற்றிடுவாய், தந்தையே தயவுடன் ஏற்றிடுவாய். தாழ்ந்து பணிந்து தருகின்றோம், தாழ்ந்து பணிந்து தருகின்றோம். படைத்ததெல்லாம் தரவந்தோம் பரம்பொருளே உம் திருவடியில். உன் நினைவு எல்லாம் பெயர் சொல்லும் என் வாழ்வினிலே ஒளி வீசும். படைத்ததெல்லாம் தரவந்தோம் பரம்பொருளே உம் திருவடியில்.